வணக்கம், அக்ஷயா கேர். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இப்போது கர்நாடகா ஸ்டேட் ஹர்தநல்லி அப்படிங்கிற வில்லேஜில் முத்துசாமி அவங்களுடைய வாழைத்தோட்டம். இந்த தோட்டத்துக்கு பார்த்தோம்னா நம்ம நடவுலேருந்தே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. பொட்டாஸ், யூரியா, பாஸ்பேட் அந்த மாதிரி கொடுத்தாலும் இடையில அது தேவையான அளவு கொடுத்துட்டாலும் ஹியூமிக், ஃபல்விக், அமினோ, ஜிப்ராலிக் இந்த மாதிரி பலவிதமான banana ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது கொடுத்தனால வாக்கே வாழை எந்த அளவுக்கு ஊக்கமாக இருக்குது, புடை எந்த அளவுக்கு வந்து தார் எந்த அளவுக்கு போட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம நேரடியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாழை வாழைக்கண்ணோட ஊக்கம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. நம்ம கொடுக்குற மாதிரி பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட்டை அஞ்சு லிட்டர் ட்ரிப் வழியாக கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாளுக்குள்ளே ஒரு டைம் நம்ம டிஏபியோ போட் அந்த மாதிரி ஏதாவது இருபதுக்கு இருபது அந்த மாதிரி கலந்து ஊற்றுவாங்க. அப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணி நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா ரெகுலராக இதுக்கு ஊற்றிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா ஜி நைன் சொல்லுவாங்க, ரொபோஸ்டான்னு சொல்லுவாங்க. அந்த வாழை தான் இது. நம்ம கொடுத்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி இப்போ போட எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நீங்களே பார்க்க முடியும். இது பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக விட்டுட்டாங்க. ஏறக்குறைய பார்த்திங்கன்னா அதிகமாக விட்டதை காட்டிலும் அவங்களுக்கு ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருந்ததுனால பாக்கு போட்டிருந்தாங்க. பாக்குக்கு வந்து ஒரு மூணு மாதம் கேப் விட்டாங்க, கல்யாண ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு பார்த்துக்கலான்னு. இதுக்கு வந்து ஆள் வச்சு பார்த்தனால அவங்க வந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஏறக்குறைய இந்த ஒரு ரெண்டு மாதமாக தொடர்ந்து மழை மழை பெஞ்சிட்டே இருந்தப்போ தண்ணி அதிகமாக விட்டுட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த பழுப்பு வந்துருச்சு. இப்போ வந்து தண்ணி விட வேண்டாம்னு சொல்லி ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி ட்ரை பண்ணி இப்போது அந்த பழுப்பு வந்து மேலே இப்போ வந்திருக்கிறது இல்லாமல் மேலே ஏறதை கண்ட்ரோல் பண்ணியிருக்குது. ஏன்னா தண்ணி அதிகமாக போச்சுனாலும் பார்த்திங்கன்னா வேர் வந்து சத்து எடுக்க முடியாமல் இருக்கும்போது அந்த பழுப்பு கட்டாயம் உருவாகும். அதனால் தண்ணி வந்து வாழைக்கு கொஞ்சம் காய்ச்சலும் பாய்ச்சலும் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. உங்களுக்கு வந்து நம்ம கொடுத்ததில் எந்த அளவுக்கு அந்த கிண்ணன்னு சொல்லுவோம், அது எந்த அளவுக்கு ஊக்கமாக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது வந்து நம்ம நேரடியாக வாழை அந்த மாதிரிங்கிறப்போ மாதம் ஒருக்கா வந்து பார்த்துட்டு என்னென்ன ப்ராடக்ட் நீங்கள் அடுத்தது கொடுக்கலாம், கடையில் நீங்கள் வாங்கி கொடுங்க, என்னென்ன ப்ராடக்ட் கொடுக்கலாங்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட்டு banana ப்ளஸ் அப்படிங்கிறது இருக்குது, நியூட்ரி banana இருக்குது. அந்த மாதிரி வாழைக்கு தேவையான நுண்ணூட்டங்கள் அடங்கியது. சீவீடு வந்து கட்டாயம் அந்த உரத்துடைய தாக்கத்தை குறைச்சி மண்ணில் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் குறைச்சி வேருக்கு வேணுங்கிற ஊட்டச்சத்துக்களை எடுத்து கொடுக்கக்கூடிய அளவு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த லிக்விட் ப்ராடக்ட் இருக்கும். வாழைக்கு தேவையான ஊக்கம் சரியான தருணத்தில் அந்த புடை வர்றதுக்கு ஒரே மாதிரி நம்ம வந்து வெட்ட ஆரம்பித்தா ஏறக்குறைய ஒரு நாலு வெட்டில் காடு காலியாகணும். அந்த அளவுக்கு நம்ம ஒரே மாதிரி புடை வந்து தார் ஊக்கம் வந்து கட் பண்ணுற அளவுக்கு நம்ம கொடுக்குற ப்ராடக்ட்டு, ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட் கட்டாயம் இருக்கும். வாழை மட்டும் இல்லாமல் மஞ்சள், கரும்பு, வெஜிடபிள் எதுவாக இருந்தாலும் நம்ம நேரடி ஆலோசனையும் தர்றோம், உரங்களும் அனுப்பிச்சி வைக்கிறோம். அல்லது நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா தேவையான என்ன பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட்டும் பண்ணித்தர்றோம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் கொடுத்து உரமும் நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருக்கிறோம். மேலும் உங்களுக்கு மேற்கொண்டு எது தகவல் வேணாலும் மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.